வணக்கங்க. நம்ம super land ப்ராப்பர்ட்டிஸில் 3 ஏக்கர் 95 சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் முத்தூர்லேருந்து ஒரு 8லேருந்து 9 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 200லேருந்து ஒரு 250 அடி நீளத்துக்கு நல்ல கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 500 அடியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல வடசரிவு செம்மண் பூமிங்க. மேற்கு பார்த்த இடங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த இடத்தோட தனி கிணறுங்க. Free EB Service இருக்குங்க. இந்த இடத்துடைய தகவல்கள் மேலும் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு இரு இடங்களில் வந்து மேல்மட்ட பாறைகள் இருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா முத்தூர்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. சிவகிரியிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. வெள்ளகோவிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டரும், காங்கேயத்திலிருந்து ஒரு 29 கிலோமீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கர் 95 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 32 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. நன்றிங்க.